வணக்கம் மக்களே. மாதுளம் பழமும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். மாதுளம் பழத்திற்கு மலத்தை இழக்கக்கூடிய சக்தி இருக்குங்க மக்களே. உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை மாதுளம் பழம் சரி பண்ணும். மலச்சிக்கலால கஷ்டப்படுபவர்கள் தொடர்ந்து 3 நாட்கள் மாதுளம் பழத்தை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் இருந்து குணம் பெறலாம். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதல்ல பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில வெறும் வயிற்றுல மாதுளம் பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் அவங்களுக்கு நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க மக்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய்களை தொடங்கி செரிமான கோளாறுகளை தொடங்கி பல விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இயற்கையாகவே மாதுளம் பழத்துல இருக்கு. வாங்க, அதுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, மாதுளம் பழம் என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத பத்தி ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நாள்பட்ட அழற்சியை தடுக்க உதவும் மாதுளை பழம். இதய நோய், டைப் 2 நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட உடல் நிலைமைகளை மாதுளம் பழம் கட்டுப்படுத்தும். மாதுளை இந்த நாள்பட்ட தொடர்புடைய வீக்கத்தை தடுக்க செய்யும். மாதுளையில் இருக்கக்கூடிய புனிகலஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதாக சொல்லப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி தேவைப்பட்டாலும் மாதுளை சாறு, மாதுளை ஜூஸ் நீங்க எடுத்துக்கொள்வது அழற்சியில சில குறைபாடுகளை கட்டுப்படுத்தும் அப்படின்ற ஆராய்ச்சி ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அழற்சி உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள்பட்ட அழற்சியை குணப்படுத்த நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் மாதுளையில் இருக்குதுங்க மக்களே. மாதுளையில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதாக ஆராய்ச்சி ஒன்று கண்டறிஞ்சிருக்காங்க. விலங்கு மீது கொண்டுள்ள ஆராய்ச்சி ஒன்றில் இது கல்லீரல்ல ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்வதாக கண்டறிஞ்சிருக்காங்க. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்று மாதுளை ஜூஸை நம்ம குடிக்கிறது புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு அது வந்து பார்த்தீங்கன்னா குணமளிக்கும் அப்படின்றத கண்டறிஞ்சிருக்காங்க. கிட்னி ஆரோக்கியத்திற்கு உதவும் மாதுளம் பழம். மாதுளம் பழம் சிறுநீரக உறுப்பை மேம்படுத்துது. இது சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுப்பதாகவும் சோதனை குழாய் மற்றும் மனித ஆய்வுகள்ல கண்டறிஞ்சிருக்காங்க. 2014ஆம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றில் மாதுளை சாறு சிறுநீரக கற்கள் மீண்டும் மீண்டும் உள்ளவர்கள்ல கல் உருவாகக்கூடிய தூண்டுதலை தடுப்பதாக கண்டறிஞ்சிருக்காங்க. விலங்கு ஆய்வு ஒன்று மாதுளை சாறு ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்டுகள், கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளினுடைய செறிவை கட்டுப்படுத்துவதாக கூறுது. இது சிறுநீரக கற்களை உண்டு செய்ய காரணமாக இருக்கு. ஸோ இதை கண்ட்ரோல் பண்றதால உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் மாதுளம்பழம் தடுக்குது. கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்தாலும் மாதுளம்பழம் நீங்க சாப்பிடும் போது உங்களுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க குறைச்சிக்கலாம். மூளைக்கு நன்மை செய்யும் மாதுளம்பழம். மாதுளையில் இருக்கக்கூடிய எல்லஜி டேனின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல ஏற்படக்கூடிய அழற்சியை குறைக்குது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைப்பதன் மூலம் மூளை செல்களினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிப்பதன் மூலம் இது அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் நோயிலிருந்து உங்களை பாதுகாக்குது. அதுக்கு இந்த எல்லஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவும் அப்படின்றத நம்பகமான ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த எல்லஜிட்டானின்ஸ் அப்படின்றது குடல்ல யூரிலித்தேன் ஏ என்னும் சேர்மத்தை உருவாக்குவதால மூளையில அலர்ச்சி உண்டாகக்கூடிய உங்களுடைய அலர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா இது குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி வந்து இன்னும் தேவை அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
மாதுளை சாப்பிட்டா ஜீரண கோளாறுகள் உங்களுக்கு தடுக்கப்படும் மக்களே. மாதுளை சாப்பிடுவது குடல் நுண்ணுயிரினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. சோதனை குழாய் ஆராய்ச்சியினுடைய நம்பகமான ஆதாரத்தின்படி மாதுளை குடல் பாக்டீரியாக்களினுடைய அளவை அதிகரிக்குது. இது ப்ரீபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மையான பாக்டீரியா. இது குடல்ல எரிபொருளாக செயல்பட்டு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரை ஆதரிக்க செய்து நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதுளம்பழம் செரிமான ஆரோக்கியத்தை உங்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மாதுளம்பழம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும் மக்களை. மாதுளையில் இருக்கக்கூடிய பாலிஃபிலானிக் கலவைகள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும். இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு பரிசோதிக்கப்பட்ட ஆய்வுல மாதுளம் ஜூஸை குடித்தா மார்பு வலியினுடைய அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை அது குறைக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இதய ஆரோக்கியத்துல எப்போதுமே ஒரு பாதுகாப்பு விளைவை உண்டு செய்யும். மாதுளை குறித்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. மாதுளையில நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. மாதுளையை நீங்க விதையோடு சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது பல அத்தியாவசியமான விட்டமின்களினுடைய சிறந்த ஆதாரமாக இருக்கு. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அப்படியே நீங்க இந்த மாதுளம் பழத்தை சாப்பிட கொடுக்கலாம். சாறாக கொடுக்கும் போது சர்க்கரை சேர்க்காமல் நீங்க கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ ஜூஸாக குடிக்கிறீங்கன்னா சர்க்கரை சேர்க்காம குடிக்கிறது அவசியம். உயர் ரத்த அழுத்த, அதாவது ஹை பிளட் பிரஷர் பிபி இருக்கு பாத்தீங்களா, ஹை பிபி சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் இந்த மாதுளையினுடைய தொடர்பு கொள்ளலாம். அதனால மருத்துவரினுடைய அறிவுரையுடனே இது எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வாமையை உண்டு செய்யாது இந்த மாதுளை பழம் அப்படின்னாலும் தாவர ஒவ்வாமை இருக்கிறவங்க படை நோய் அல்லது மூச்சு திணறல் வருகிறதா அப்படின்றத நீங்க கண்டறிஞ்சுக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கிறத குறைச்சிக்கலாம் அல்லது நீங்க சாப்பிடாமலும் இருக்கலாம். கல்லீரல்ல உயர் கொழுப்புக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள், ரத்தத்தை மெழுக்கக்கூடிய மருந்துகள் எடுப்பவருடைய மருத்துவர்களுடைய அறிவுரையுடன் நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஸோ உங்களுக்கு நீங்க இந்த கல்லீரலுக்கு அப்புறம் உயர் கொழுப்புக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளை நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பேஷண்டா இருக்கும்போது இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது மாதுளம் பழத்தை சாப்பிடலாமா வேணாமா அப்படின்றத நீங்க ஒரு தடவை உங்களுடைய மருத்துவர்களுடைய ஆலோசனையின்படி நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மாதுளம் பழத்தை அளவோடு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.